வணக்கம் நண்பர்களே, welcome to P V M world channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தென்காசி மாவட்டத்தில் உள்ள அழகான ஒரு முருகன் கோவில் தான் இது. முருகன் கோவில் என்றாலே எப்போதுமே ஒரு தனி சிறப்பு தான். ஏனென்றால் அது இயற்கையான சூழலில் அமைந்திருக்கும். சிறு மலை மீதோ இல்லை ஒரு சிறு குன்றின் மேலோ இல்லை ஒரு கடலின் அருகேயோ என என எப்போதுமே இயற்கையான சூழலில் அமைந்திருக்கும் அவ்வாறான ஒரு கோவில் தான் இது. வாருங்கள், வீடியோக்கு செல்லலாம்.
இப்போ நாங்கள் வேல்மலைக்கு போய்கிட்டு இருக்கோம். வேல்மலைங்கிற கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். முருகன் கோவில் மேலே போயிட்டு சொல்கிறேன். இங்கே ஒரு மலை கோவில்.
இந்த கோவிலின் முழு பெயர் என்பது வேல்மலை ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் என்று கூறப்படுகிறது. இந்த கோவிலுக்கு வேல்மலை என்று ஏன் பெயர் வந்தது என்று காரணம் கேட்டால், மேலிருந்து பார்க்கும் பொழுது இம்மலையானது வேல் போல் தோற்றமளிப்பதால் இக்கோவிலுக்கு வேல்மலை என்று பெயரிடப்பட்டதாக கூறப்படுகிறது. நீங்கள் இங்கு உள்ள கோவிலுக்கு செல்லும்போது நுழைவாயிலேயே அழகான ஒரு பைரவர் கோவில் அமைந்துள்ளது. சரி, இந்த கோவிலுக்கு என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவிலின் சிறப்பாக அகத்தியர் அமர்ந்து தியானம் செய்த மலை என்று கூறப்படுகிறது. அது மட்டுமல்ல, குற்றாலம் பொதிகை மலையில் வாழ்ந்து வந்த அகத்தியர் அங்குள்ள புங்கமா கடலில் மூழ்கி வேல்மலையில் இருக்கும் வற்றாத சுனை வழியாக வந்து இங்குள்ள முருகனை வணங்கினார் என்பது ஒரு சிறு வரலாறு. இங்கே இருக்கக்கூடிய சுனை என்பது வற்றாத ஒன்று என்று கூறப்படுகிறது. எனவே இங்குள்ள தண்ணீரைத்தான் உங்களுக்கு தீர்த்தமாக அளிக்கிறார்கள்.
பார்த்தீங்களா, இந்த பின்னாடி வந்து தென்னந்தோப்பு. இப்போ நீங்கள் பின்னாடி பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் மேற்கு தொடர்ச்சி மலை.
அடிவாரத்தில் நிற்கும்.
ஆமாம், நம்ம வந்து அடிவாரத்தில் இருக்கோம். பின்னாடி பார்த்தீங்களா, பின்னாடி தெரியுதா மேற்கு தொடர்ச்சி மலை. அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பாருங்கள், எவ்வளோமே எல்லாமே தென்னந்தோப்பு தான். அந்த அளவுக்கு அட்டகாசமாக இருக்கும். இதில் என்னென்னா thirumalai kovil இருக்கு இல்லையா, அது பின்னாடி எங்கே இருக்குது? இங்கே வந்து பார்த்தா அந்த மொபைலில் கவர் ஆகுதான்னு தெரில. பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் வந்து thirumalai kovil.
பொதுவாகவே முருகன் கோவில்னாலே வந்து நல்ல மலைக்கு மேலே தான் அமைஞ்சிருக்கும். அதுவும் இந்த கோயில் வந்து ஒரு சிறிய குன்றின் மேல் அமைந்த கோயில். பின்னாடி பார்க்கிங்கல்ல மேற்கு தொடர்ச்சி மலை, அதுக்கப்புறம் சுற்றி தென்னை மரம், அதுக்கப்புறம் பார்த்தா பின்னாடியே வந்து thirumalai kovil தெரியுது. அந்த மாதிரி ஒரு ஒரு அழகான ஒரு கோவில் அது. இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்த வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நம்ம செங்கோட்டைக்கு போகிற வழியில் ஏலத்தூர்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே அது வழியாக வரும்போது ஒரு ரைட்டில் ஒரு ரோடு போகும், அது வழியாக வரலாம். அது உங்களுக்கு நான் வந்து எக்ஸாக்டாக அந்த டீட்டெயில்ஸ் வந்து நான் வந்து டிஸ் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். அதில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இங்கேருந்து பக்கத்துலேயே தான் thirumalai kovil. அதுக்கப்புறம் இங்கேருந்து இங்கேருந்து வந்து மேக்கரை அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கேருந்து அச்சம்புதூர், அதுக்கப்புறம் வந்து மேக்கரையில் கூட ஒரு அம்யூஸ்மெண்ட் பார்க் இருக்குது. அதை அந்த அதையுமே நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். அதே மாதிரி Ooty tourist places, Kodaikanal tourist places மாதிரி thirumalai kovil, அதுக்கப்புறம் விசாகப்பட்டினம் வைசாக் tourist places போனது, அப்புறம் வேகமன் tourist places அப்படின்னு சொல்லி இது மாதிரியான நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், கோயிலை முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். நம்ம வந்து மலைக்கு மேலே ஏறுறது, அப்புறம் சிறு குன்றுகள் மேலே ஏறுறது, இதெல்லாம் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய அது இதில் வந்து படிக்கட்டு கிடையாது. ஆனால் படிக்கட்டு கிடையாதே தவிர மற்றபடி பாதை நல்லா தான் இருக்குது, ஈஸியாக ஏறிடலாம். அது மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட், ஷேர் என்னென்ன இருக்கோ எல்லாமே பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து சந்திப்போம். ஆ சரி.
சரி அண்ணன் அழுத்த சொல்லு.